வைகாசி விசாகத்தன்று முருகனை மனம் குளிர வைக்க என்ன செய்யலாம்? வாருங்கள், இப்போது பார்ப்போம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக இருக்கப்படும் விரதங்களில் முக்கியமானது வைகாசி விசாக விரதமாகும். இது 2024ஆம் ஆண்டில் வைகாசி விசாகமானது மே 5ஆம் தேதி வருகிறது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை பால்குடம் ஏந்தியும் பால் காவடி எடுத்தும் பக்தர்கள் வழிபடுவது வழக்கம். ஞானம், செல்வ வளம், நீண்ட ஆயுளையும் பெற, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை பெற விரும்புபவர்கள் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்குரிய விரதம் இருக்கலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் venduthalgal உடனடியாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்று vaikasi visakam. வைகாசி மாசத்தில் பௌர்ணமி திதியும் விசாகம் நட்சத்திரமும் ஒன்றிணைந்து வரும் நாளை தான் vaikasi visakam என்று நாம் கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, சிவபெருமானுக்கும் 6 முகங்கள் உண்டு. சத்யோஜாதம், வாமாதேவம், அகோரம், தற்புருடம், ஈசானம் எனும் 5 முகங்கள் உண்டு. இவை ஐந்தும் நமது உடலில் உள்ள பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன் என்னும் 5 வாயுக்களை குறிக்கக்கூடியவை. இவற்றோடு அதோ முகம் என்ற 6வது முகம் வெளிப்படுகிறது. சிவனின் 6 முகங்களில் உள்ள நெற்றிக் கண்களில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் 6 குழந்தைகளாக 1000 இதழ் கொண்ட தாமரையின் மீது தவழ்கின்றன. இவற்றை வளர்க்கும் பொறுப்பை கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கிறார் சிவபெருமான். இந்த 6 குழந்தைகளையும் அன்னை ஆதி பராசக்தி வாரி அணைக்க 6 உருவமும் ஒரே உருவமாக 6 முகங்கள் 12 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். முருகப்பெருமான் 6 முகங்களாக காட்சி தந்த நாளே வைகாசி விசாக திருநாளாகும்.
வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். எதுவும் தெரியாதவர்கள் சரவண பவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை மனதார உச்சரித்தாலே முருகனின் கருணையை நமக்கு கிடைத்தே தீரும். வைகாசி விசாகத்தன்று கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகனின் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் அதை சுத்தம் செய்து பூ போட்டு விளக்கேற்றி முருகனுக்குரிய மந்திரம் அல்லது பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு உபவாசமாக இருந்து முருகனை வழிபட்டு மாலையில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு அடுத்த வருடம் வைகாசி விசாகத்திற்குள் முருகப்பெருமானே வீட்டில் குழந்தையாக பிறப்பார். முருகனின் மனம் குளிர முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் உருவான தீப்பொறியில் இருந்து தோன்றியவர். முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் உருவான தீப்பொறியில் இருந்து தோன்றியவர் என்பதால் அக்னி பிழம்பிற்கு இணையான ஆற்றலை பெற்றிருக்க கூடியவர். அதனாலேயே வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற முருகனுக்குரிய விசேஷ விரத நாட்களில் பக்தர்கள் பால்குடம் ஏந்தி பாலாபிஷேகம் செய்வதை விசேஷ நேர்த்திக்கடனாக செய்து வருகிறார்கள். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் மனம் குளிர வீட்டில் உள்ள முருகனின் விக்கிரகத்திற்கு பால், சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். 6 நெய் விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். எப்போதும் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு இனிப்பு செய்து படைக்க வேண்டும். அதுவும் அவருக்குரிய வைகாசி விசாக நாளில் பருப்பினால் ஆன பாயாசம், சர்க்கரை பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக செய்து படைப்பது அரும் பிரசாதமாகும்.